Welcome to my channel Gau's cooking and vlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மோர் மிளகாய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கும் நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ போடுறோமோ அதில் வந்து ஒரு கால் பங்கு தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் தாராளமாக பச்சை மிளகாய் எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. உப்பும் மோர் வந்து அந்த பச்சை மிளகாக்குள்ளே இறங்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து குட்டி குட்டியாக ஓட்டை போடணும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணி வந்து அதை ஓட்டை போட்டுக்கோங்க. ஃபோக் யூஸ் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் அது இல்லாமல் பெருசு பெருசாக ஓட்டை வந்து அங்கனங்கன போட போகிறேன். அதனால் வந்து பெரிய கோன் ஊசி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இஷ்டப்படி நீங்கள் எதில் வேணால் ஓட்டை போட்டுக்கலாம். டேரெக்டாக ஓட்டை போட்டு ரெண்டு சைடும் வர மாதிரி நீங்கள் பண்ணலாம். இல்லை வந்து ஃபஸ்ட்டு ஒரு சைடு அப்புறம் திருப்பி ஒரு சைடு அப்படின்னு நீங்கள் எப்படி வேணால் போட்டுக்கலாம். டேரெக்டாக ஓட்டை போட்டு ரெண்டு சைடும் வர மாதிரி நம்ம செய்யும்போது ஓட்டை பெருசாகி பச்சை மிளகா வந்து ரெண்டாக பிஞ்சிரும். கவனமாக ஓட்டை போட்டுக்கணும். உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி வந்து பச்சை மிளகா பிக்காமல் நல்லா ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஓட்டை போட்டு எல்லா மிளகாவும் எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு கை அளவு வந்து உப்பு போட்டுக்கோங்க. தாராளமாக உப்பு போட்டோம்னா தான் வந்து மோர் மிளகா நல்லாயிருக்கும். ஊற ஊற அதோட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கெட்டியான தயிர் ஊற்றுறீங்கன்னா அதை கொஞ்சம் நல்லா அடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றுங்க. இல்லை வந்து தயிர் உங்களுக்கு தண்ணியாக தான் கிடைக்கும் அப்படின்னா சும்மா மிக்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு அது வந்து கட்டி இல்லாமல் இந்த மிளகால ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து உப்பையும் அந்த மோரையும் வந்து பச்சை மிளகால வந்து எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. குலுக்கிட்டு மூணு நாள் அப்படியே விட்டுறணும் அதே பாத்திரத்தில். மூணு நாள்லுமே ஃபஸ்ட்டு காலையில் ஒரு தடவை எடுத்து குலுக்கி அப்படியே மூடி வைக்கணும். அப்புறம் சாயந்தரம் ஒரு தடவை எடுத்து குலுக்கி மூடி வைக்கணும். இது மாதிரி செஞ்சுட்டு மூணு நாள் கழித்து பார்த்தோம்னா இந்த கலரில் தான் இருக்கும். இப்போ அடுத்த ப்ரொசீஜருக்கு வருவோம். இப்போ நம்ம மூணு நாள் குலுக்கி வச்ச அந்த பச்சை மிளகாவை வெறும் பச்சை மிளகாவை மட்டும் எடுத்து ஒரு தட்டில் நல்லா பரப்பிட்டு வெயிலில் நல்லா காய வச்சிடணும். இந்த பச்சை மிளகா மட்டும் அந்த பாத்திரத்துலேருந்து எடுக்கும்போது மிச்சம் வந்து கொஞ்சம் அடியில் வந்து மோர் வந்து கிடக்கும். அந்த மோரை கீழே ஊற்றிடாமல் அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன் சொல்கிறேன்னா நம்ம பச்சை மிளகா வந்து வெயிலில் எடுத்து காய வச்சுட்டு சாயந்தரம் எடுத்துட்டு திரும்ப வந்து அந்த கொஞ்சம் மோர் இருக்குல்ல அதில் வந்து இந்த பச்சை மிளகா போட்டு திரும்ப குலுக்கி நைட்டெல்லாம் வைக்கணும். அப்புறம் மறுநாள் காலையில் வந்து வெறும் பச்சை மிளகாவை மட்டும் எடுத்து காய வச்சு அப்புறம் மறுபடியும் சாயந்தரம் அந்த மோரில் போட்டு குலுக்கி வைக்கணும். இப்படி அந்த மோர் வந்து சுத்தமாக காலி ஆகிற வரைக்கும் நம்ம இதே ப்ரொசீஜர் தான் திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பச்சை மிளகாக்குள்ளே மோர் இறங்கி ரொம்ப காரம் இல்லாமல் மீடியமான காரத்துக்கு வந்து கொண்டு வரும். இதே மாதிரி அந்த மோர் காலியாகிற வரைக்கும் நம்ம செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சும்மா வெயிலில் எடுத்து மட்டும் காய வச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பச்சை மிளகா வந்து வெள்ளை கலரில் ஆயிரும். நல்லா மொறு மொறுன்னு காய வைக்கணும். பச்சை மிளகாவை எடுத்து உடச்சோம்னா நல்லா வந்து உடையணும். அந்த அளவுக்கு காஞ்சாதான் வறுக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ நம்மளுக்கு ஃபுல்லாக காஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து எடுத்து வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவைங்கிற நேரத்தில் வந்து கொஞ்சமாக எடுத்து எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து கருக்கக்கூடாது, ஆனால் வந்து கருகி இருக்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். மோர் மிளகா வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டோம்னா சில மிளகாலாம் ரொம்ப உப்பாக இருக்கும், டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது. நீங்கள் வீட்டிலே வந்து பச்சை மிளகா வந்து சீப்பாக கிடைக்கும்போது செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக யூஸ் ஆகும். இந்த கூழ், அப்புறம் வந்து இந்த தயிர், மோர் அதெல்லாம் சாப்பிடும்போது, முக்கியமாக பழைய சாதம் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரோட் சைடில் உள்ள அந்த கூழ் கடை, கம்மங்கூழ், கேப்பக்கூழ்னு சொல்லி விற்பாங்கள்ல, அந்த கடையெல்லாம் வந்து இந்த மோர் மிளகா வந்து கிடைக்கும். அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதை விட இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ப்ராசஸ் கொஞ்சம் பெருசு தான், ஆனால் வந்து செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு குயிக் சைட் டிஷ்ஷாக மாறிடும். Thank you so much for வாட்சிங். Like and subscribe. Keep support. Bye.